Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா சாஃப்டாக வாயில் வச்ச உடனே நல்லா கரையிற மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி நானூறு கிராம் ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இதை வந்து மண்ணெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இதை வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் போட்டுட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். கொதித்து கையில் தொட்டால் பாகு வந்து லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பாகெல்லாம் இதுக்கு தேவை கிடையாது. இந்த மாதிரி தொட்டால் கொஞ்சம் அப்படியே பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஸ்வீட் பொட்டேட்டோலாம் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக தோலெல்லாம் எடுத்துட்டு இஞ்சி துருவல் வச்சு இதை துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி துருவி எடுக்கும் போதும் கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லை மேஷர் வச்சு கூட நீங்கள் கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் துருவி எடுத்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்த்துடாதீங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வர மாதிரி பசைஞ்சிக்கோங்க. இதில் வந்து தண்ணியோ பாலோ எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவோட ஈரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் மாவு சேர்த்து பிசைஞ்சால் போதும். நல்லா பிசைஞ்சிட்டு மாவு லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் தடவி பிசைஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். ஸ்வீட் பொட்டேட்டோ பிசையும் போது கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சமாக நெய் தடவிட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் ஒட்டாமல். நல்லா பிசைஞ்சிட்டு இது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக கையில் பிசைஞ்சிட்டு விரிசல் இல்லாமல் இருக்கணும் மாவு உருண்டை பிடிக்கும்போது. அந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்து பிசைஞ்சால் போதும். ரொம்ப மாவு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கும்போது சைடில் விரிசல் எல்லாம் வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் மாவு வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி லைட்டாக நடுவில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நடுவில் இருக்கிற மாவு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குலோப் ஜாமுன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து எண்ணெயில் போட்ட உடனே கலர் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து எண்ணெயை சிம்மில் வச்சுட்டு இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து எல்லா இடமும் ஒரே கலரில் நல்லா ஃப்ரை ஆகும். உள்ளே இருக்கிற மாவும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா இந்த கலரில் வரணும். நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப்பில் சேர்த்துக்கோங்க. சுகர் சிரப் வந்து உங்களுக்கு ஆறிட்டு இருந்துச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக இது வந்து இந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த சூடாக இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி அந்த சுகர் சிரப்பு மேலே கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். எல்லாத்தையும் அதே மாதிரி சுகர் சிரப்பில் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி விடும்போது நல்லா இந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா ஊறி இருக்குது. பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. எப்பவும் ஒரே மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து வேக வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி குலோப் ஜாமுன் மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ண மாதிரியும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.